Okay, get ready.
Hi friends.
Hi friends.
Hi friends.
ஆமாம், இப்போ எங்கே பார்க்கணும்? கீழே பார்க்கணுமா மேலே பார்க்கணுமா?
கேமரா இருக்கிற இடத்துல பாரு, இது அங்கே இருக்கும்.
ஓ, இதுவா?
ஆனால் கை மறைக்காதே, கை மறைக்காதே.
ஆ, ரைட் ரைட். இல்லை, அப்போ அங்கே தானே இருக்கான்னு கண்டுபிடிச்சிக்கணும்ல, அதனால.
ஆமாம், அங்கே தான் இருக்கான்னு.
இல்லை, இதுதான், இங்கே பாரு.
ஆமாம், அங்கே தான்.
ஆ, ஓகே, இதையும் சேர்த்து போட்டுரு. நடுவில் மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டுரு.
மானே தேனில் பொன்மானே நான் சேர்த்துக்கிறேன்.
ம்.
ஆமாம், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு பிறந்த நாள். அனைவரும் வாழ்த்து சொல்லுங்க.
பிறந்த நாள் பிறந்த நாள் வாயில மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற, ஒரு கேக்க காணோம், ஒன்றை காணோம்.
கேக்கெல்லாம் அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க, நாங்கள் கேட்க மட்டும்தான் வந்திருக்கோம். ஏன்னா வாங்கி கொடுக்கணும்னு கேட்க மட்டும்தான் வந்திருக்கிறோம்.
என்னவா? ஆமாம்,
இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு கேட்கறதுக்காக வந்திருக்கோம். கேமரா ஆட்டாம விடு.
முக்கியமாக நைட்டு நல்லதாக வாங்கி கொடு.
ஆமாம், நல்லா வாங்கி கொடுத்துறேன். ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸு பாருங்க, இதுதான் வந்து பர்த்டே பேபி ட்ரெஸ்ஸு.
நிறைய பேபி வேண்டாம்.
ஆமாம், பர்த்டே இல்லை, பொதுவாக பர்த்டே பேபின்னு அப்படி சொல்கிறது தானே.
வேண்டாம். ம்.
ஆமாம், இவங்க என் வந்து என் ஃபஸ்ட்டு தங்கச்சி, இவங்க மூணாவது தங்கச்சி.
ரெண்டாவது.
ரெண்டாவது வீட்டில் இருக்காங்க, அவங்க இன்னும் வரல. ஆமாம், இவங்க வந்து இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் சாயங்காலம் இருக்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சோறுன்னு வந்தால் முன்னாடி வந்து உட்காந்துக்கணும், அப்பதான் கிடைக்கும்.
சோறுன்னு வந்தால் முன்னாடி வந்துடணும்.
வந்த உடனே கிடைக்கும்.
ஆமாம், ஆமாம், அதனால் ஆல் கம்மிங் வெயிட்டிங், கம்மிங் ஜூனுக்காக.
ஆனால் நாங்கள் எங்கேருந்தாலும் முன்னாடி போயிடுவோம்.
இன்னும் சிஸ்டர்ஸ் எல்லாம் வருவாங்க, அதனால் வெயிட்டிங். ஈவினிங் என்ன வாங்கி கொடுக்க போகிறீங்க?
என்ன வேணும்?
என்ன வாங்கி டின்னர் தானே?
புரோட்டா, சிக்கன் அந்த மாதிரி வாங்கலாம்னு தம்பி சொன்னாரு.
ம் ம்
அதே வாங்கி கேட்காதா?
அந்த சத்தம் அங்கே கேட்காது, கேட்காது.
பரவாயில்ல, நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வந்துச்சு.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சிக்கன் பரோட்டா இதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறாங்களாம். அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மணி 5 ஆக போகுது.
மத்தியானம் சரியாக சாப்பிடாம வேற வெயிட் பண்ணுறோம்.
ஆமாம், வயிறு வேறு சும்மா வச்சுருக்குறோம். ஏன்னா பர்த்டே ஒரு நாளைக்கு தான் கொஞ்சம் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. யாருக்கு பர்த்டே வருதோ அவங்க செலவு பண்ணணும். அதனால் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ.
இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் தான் டிச் பண்ணேன். முக்கியமாக அது எடுத்து கொடுத்தது இவங்க.
முக்கியமான விஷயம்
ஏன்னா இவங்க கடைக்கு போகும்போது அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்து கொடுத்தது இவங்க, ஸ்டிச் பண்ணது நான், போட்டுட்ருக்கிறது அவங்க.
போட்டுட்டு இருக்குது அவங்க. ஆக மொத்தம் இது நல்லா இருக்குது.
ஆக மொத்தம்.
3 ரோசஸ்.
ஆமாம், எது நல்லா இருக்குது?
ம்.
ஆமாம், நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு இது உருவாக்கியிருக்கிறோம்.
ஆ.
அதனால் இப்போ போட்டுட்ருக்கிறது அவங்க. இந்த கலர் பாருங்கெல்லாம் மேட்சிங்காக இருக்குது. ஃப்ரிட்ஜு, சோஃபா, இவங்க போட்டுட்ருக்க ட்ரெஸ் எல்லாமே மெரூன் கலரில் இருக்குது.
ம்.
ஒரே சந்தோஷம், சம்மந்தம் இருக்குது.
இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
எல்லாம் ஒரே கலரில் போட்டுட்ருக்காங்க.
ஆமா.
நீ எதை சொல்ல விரும்புறியா?
நான் எதுவும் ஆமா.
நீ காலையிலேருந்து எதுவுமே சமைக்கல, எல்லாம் வெளியில் வாங்கிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். சமைச்சிக்கிட்டு இருந்தால் சமைச்சிக்கிட்டே இருக்கணுன்ட்டு ரெஸ்ட்டில் இருக்காங்க.
கொஞ்சம் ரெஸ்ட்டு ஒரு நாள்.
உட்காந்துக்கிறதுலேயே என்ஜாய் பண்ணுறோம்ப்பா. என்ன ஒரு
ஆமாம்
ஆ.
என்ஜாய்மெண்ட். காலையிலேருந்து சாயங்காலம் டிஃபனுக்காக
ஆமாம்.
நமக்கு இதுவே கிடைச்சாலே போதும்.
காலையிலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கமர் கை மறிக்குது பாரு.
இல்லை இல்லை, அங்கதான் இருக்குது.
அவ்வளோதாங்க எங்கள் பர்த்டே. என் தங்கச்சி நான் நிறைய வீடியோவில் வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க.
ம்.
அதனால் என் தங்கச்சிக்கு விஷ் பண்ணிவிடுங்க.
ம்.
Okay,
Happy birthday.
happy birthday.
Thank you.
ம்
அதே மாதிரி பல வருடங்கள் கொண்டாடி எங்களுக்கு அப்பப்போ நிறைய நிறைய வாங்கி கொடுத்துட்டு செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
ம் ம் ஆமாம், இது போல் இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து
Okay. ம்.
நிறைய செஞ்சு.
நிறையா.
நிறைய பர்த்டே கொண்டாடி சுத்த தமிழ்ல வாழ்த்தவே வரல.
எது தெரியுமோ அதை மட்டும் தான் பண்ணணும்.
ஆமா, இங்கிலீஷ்ல வரும் பாருங்க, many more happy return of the day.
அப்பப்போ ஸ்பீட் பிரேக்கெல்லாம் பண்ணக்கூடாது. Thank
Thank you.
எப்படி பத்தி, அதனால தான் இங்கிலீஷ்ல எல்லாரும் ஈஸியா பேசிடுறாங்க,
you.
தமிழ்ல வர மாட்டேங்குதா?
தமிழ்ல வர மாட்டாங்குது. மென்மேலும் வளர்க வாழ்கன்ட்டு ஒரு லென்த்தாக சொல்ல வர மாட்டாங்க.
ஆ.
இங்கிலீஷில் எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு சொல்லிடுறோம் பார்த்தீங்களா? அதனால தான் ஈஸியாக எல்லாரும் இங்கிலீஷ் பேசிடுறாங்க பாரு.
நம்ம ஒரு எஜுகேட்டட் ஃபேமிலின்னு இப்போதான் நமக்கே தெரியுது.
நாம எஜுகேட் ஃபேமிலி.
ஸோ மறக்காம எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ம்
நான் நைட்டு என்ன சாப்பிட்றேன்னு ஷார்ட்ல போடுறேன், பார்த்துக்கோங்க.
ஆமாம், ஷார்ட்டில் போடுறோம்.
பாய்.
ம் பாய். ஏ நிறைய பேசுவோம், விட்டா பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ பாருங்க, அவுட்லுக்கு அவுட்லுக்கு
ம்.
அவுட்லுக்கு, இன்லுக்கு, ஜூம் லுக்கு.
அவுட்லுக்கா.
ஓகே.
ஆமாம், நல்லா இருக்கு. இந்த கலரும் நல்லா இருக்கு உனக்கு. ஓகே, அடுத்த பர்த்டே யாருக்கு வருது?
அடுத்தது
அடுத்து பர்த்டேவா?
அடுத்த பாப்பாவுக்கு தான் வருது. அது வாங்கி கொடுக்க மாட்டாங்க, பாப்பாங்கெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
இல்ல குடுப்பாங்க. அடுத்தது அவேசிக்கு அவேசிக்கு வருது.
பாப்பாவுக்கு பதிலாக அவங்க அம்மா அப்பா நீங்கள் தான் வாங்கி கொடுப்பீங்க. அதான் அவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
இந்த ஒரு தங்கச்சி குழந்தைக்கு தான் வருது, அதனால அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க, தங்கச்சி தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா.
எப்படியோ நமக்கு சோறு கிடைக்கணும்,
சோ ஆமா.
சோறு கிடைக்கணும், செலிப்ரேட் பண்ணணும்.
செலிப்ரேட் பண்ணணும், நாம் ஒரு கண்டென்ட் போடணும், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
எல்லாமே ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான். யார் கொடுத்தாலும் ஓகே தான்.
ஓகே, யார் கொடுத்தாலும் ஒன்று தான், நமக்கு வந்து திங்கிறதுக்கு வெரைட்டியாக வேணும், ஸ்பெஷல் வேணும்.
ஏதோ ஒண்ணு செலிப்ரேஷன் பண்ணி ஆகணும்.
ஆமாம், ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே என் தங்கச்சிக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
Thank you.
bye.